நம்ம விஜய் சேதுபதி மகன், சாரி அப்படி சொல்லக்கூடாதுல்ல, சூர்யா அவர்களுடைய அப்பா தான் விஜய் சேதுபதி. ஸோ நடிகர் சூர்யா விஜய் சேதுபதி வந்து விஜய் அவர்களுடைய தீவிரமான ரசிகராம். இது பற்றி அவர் சமீபத்தில் ஒரு மேடையில் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் தீவிரமான விஜய் ரசிகன். மெர்சல் படத்தை 30 முறையாவது பார்த்திருப்பேன். மாஸ்டர் படத்தில் என் அப்பாவே நடித்திருந்தாலும் விஜய்க்காக தான் பார்த்தேன். ஜனநாயகன் படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருப்பார் போல். அந்த செய்திக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தா ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. சில கமெண்ட்ஸை வந்து நம்ம படிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. சில கமெண்ட்ஸில் வந்து சிபிராஜ் சாந்தனு வரிசையில் அப்படின்னு இவரையும் சேர்த்துருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி தான் விஜய் கூட ரஜினி குறித்து பெருமையாக பேசி ரஜினி ரசிகர்களை கவர்ந்த பிறகு ரஜினியை ஓவர்டேக் செய்வது போல் பேசினான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த சிவகார்த்திகேயனாக ட்ரை பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 முறை படம் பார்த்தாலும் ஒன்றும் புரியலை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. இன்னுமாடா உயிரோடு இருக்க அப்படின்னு வேற ஒருத்தர் கேட்டிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் தம்பி வேணாம் போயிரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் நீ அப்படி பேசும்போதே நீ விஜய் ரசிகனாக தான் இருப்பேன்னு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட கமெண்ட்ஸை பார்க்குறதுக்கே பயங்கர ஒரு காமெடியாக இருக்குது. இன்றைக்கி சூர்யா விஜய் சேதுபதி அவர்களுடைய phenix படம் வேறு ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இன்னும் என்னென்ன செய்ய காத்திருக்காங்க நெட்டிசன்கள் அப்படின்னு தெரில, பொறுத்திருந்து பார்ப்போம்.